இறைவணக்கத்தை கூறி எப்பவும் போல இந்த வீடியோ தொடங்குவோம். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, மற்றும் ஒரு புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நம்ம பேச போகிறது ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு டாபிக். இதுவரை நீங்கள் கேட்டிராத, பார்த்திராத, அறிந்திராத அருமையான தகவல்கள். இந்த தகவல்கள் யாருக்கு? என் உயிரினும் மேலான மகர ராசி அன்பர்களுக்கு. magaram ராசி எனக்கு பிடித்தமான ராசி என்று பல முறை 100க்கும் மேற்பட்ட முறைகளில் நான் சொல்லியே வந்திருக்கேன். அதற்கு பல காரணங்களும் உண்டு. மகர ராசி காலபுருஷனுடைய 10ஆம் வீடு, கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் அவருடைய ஆட்சி வீடு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு 21 ஆண்டுகளுக்கு பிறகு வரலாறு படைக்கும் magaram. அதாவது பல மனிதர்கள் உயிரில் வந்து நம்ம பிறக்கிறோம், இறக்கிறோம், இது சர்வ சாதாரணம். இதற்கெல்லாம் மீறி சில மனிதர்கள் மட்டும் மறைந்தும் வாழ்கிறார்கள். அந்த நிலையை எப்படி அடைவது, அதற்கான காணொளி தான் இந்த பகுதி. இது மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ. வரலாறு படைக்கும் magaram. வரலாறு எல்லாராலையும் படைக்க முடியுமா? வரலாறுல பல வகைகள் இருக்கு. நல்ல வரலாறு, கெட்ட வரலாறு, தேவையில்லாத வரலாறுலாம் இருக்கு. டியூபியஸ் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இந்த வரலாறு யாரால படைக்க முடியும்? எல்லாராலையும் உண்மையாகவே படைக்க முடியும். கொஞ்சம் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அந்த வரலாறை படைக்கக்கூடிய மகர ராசிக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. 21 ஆண்டுகள் மகர ராசியில பார்த்தீங்கன்னு சொன்னா உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் தொடங்கி திருவோணம், அதாவது 1 2 3 பாதங்கள் தொடங்கி அவிட்ட நட்சத்திரம் 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் உடைப்பட்ட நட்சத்திரமாக மகர ராசியில் பிரவேசிக்கும். அதாவது உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம், திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம், அவிட்டம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம் என்பது எல்லாருக்கும் தெரியும். சூரியன், சந்திரன், செவ்வாய் சனியுடைய வீட்டில். இதுதான் கேமுடைய ரூல்ஸ். சனி யாரு அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சனி என்பது ஒரு முழு பாவகிரகம், முழுமையான கெடுபலன்களை கொடுக்க கடமைப்பட்டவர் அவர். நீங்க வந்து ஒரு படத்தில் வில்லன் இருக்காருன்னு சொன்னா இந்த வில்லன் இதெல்லாம் செய்யணும், சிலதெல்லாம் செய்யணும். ஒரு கடத்தணும், கள்ளக்கடத்தல் பண்ணணும், கொலை பண்ணணும், இதெல்லாம் வில்லன் செஞ்சால் தான் அவர் வில்லன். இதெல்லாம் இல்லாமல் கோவிலில் போய் பூஜை பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னால் அவர் எப்படி வில்லன் ஆக முடியும்? ஆக ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு குணாதிசயம் உண்டு. அந்த வகையில் சனி வந்து முழு பாவகிரகம், முழு பாவகிரகமாக தன்னுடைய பலாபலன்களை ஜனங்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டவர் அவர். 2, சூரியன், சந்திரன், செவ்வாய். இதில் சூரியனும் சந்திரனும் செவ்வாய் 3 பேருமே சனி பகவானுக்கு ஆகாத கிரகங்கள். ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான புதையல்களில் இதுவும் ஒன்று. சனி பகவானோட வீடு, அங்கே சூரிய சந்திர செவ்வாய் 3 பேருமே எதிரி. ஆனால் அவங்களுடைய நட்சத்திரம் இருக்கு. இது எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு? இந்த மாதிரி விந்தையான விஷயங்கள் ஜோதிடத்தில் ஒரு லட்சம் இருக்கு. இப்போ இதை பற்றி பேச போகிறோம். 21 ஆண்டுகளுக்கு பிறகு வரலாறு படைக்கும் magaram ஏன் இந்த தலைப்பு? உண்மைதான். அதாவது சராசரியாக உத்திராட நட்சத்திரம் சூரிய திசை பிறந்தவங்களுக்கு சூரிய திசை என்பது சிறு வயதில் வரும். ஒரு 4 வருஷம் சூரிய திசை, அதற்கு பிறகு 10 வருஷம் சந்திர திசை, அதற்கு பிறகு 6 வருஷம் செவ்வாய் திசை. 4 10 14, 14 6 20. ஒரு 21 வயசுல பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட செவ்வாய் தசை கடைசி விளிம்பில் இருப்பாங்க, இல்லை ராகு தசைக்குள்ளே என்ட்ராவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 21லேருந்து 24 வயசுக்குள்ள ராகு தசையில் என்ட்ராகக்கூடிய மகர ராசி அன்பர்கள் போடு போடுன்னு போடுவாங்க. கொஞ்சம் அந்த ஜாதகத்தில் ராகு பகவான் இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கணும், அவ்வளோதான். கண்டிஷன் நம்பர் 1, மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, magaram இந்த 5 இடங்களில் ராகு பகவான் இருக்க வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் லக்னத்திலிருந்து 3, 6, 11, 12 இந்த இடங்களில் இருக்க வேண்டும். இது ரெண்டாவது கண்டிஷன். மூன்றாவது கண்டிஷன், இந்த இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பகவான் தன்னுடைய 5, 7, 9 பார்வையினால் பார்க்க வேண்டும். இந்த 3 கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. 24, 25 வயசும் உங்களுக்கு ஆயிடுச்சு மகர ராசி நண்பர்களே. நீங்கள் இப்போ ராகு திசையை நோக்கி பயணப்படுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஜாக்பாட்டு திசையில தான் இருக்கீங்க. ராகுவை பற்றி சொல்ல வேணும் அப்படின்னா ராகுவும் கேதுவும் தனிப்பட்ட கிரகங்கள் அல்ல. ஒரே பாம்பு இடுப்புலேருந்து தலை வரைக்கும் ராகு, தொப்புள் கொடியிலேருந்து கால் வரைக்கும் Ketu. Rahu manipulative and manifestative planet in nature. அதாவது என்ன அர்த்தம்னா எதையுமே மிகைப்படுத்தி பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை குணாதிசயத்தை பெற்ற கிரகம் அப்படின்னு அர்த்தம். ராகு அப்படிங்கிற கிரகம் நிழல் கிரகம், வானவியல்ல அது நேரில் பார்க்க முடியாது. அதே மாதிரி கேதுவும் தொப்புள் கொடியிலேருந்து கால் வரைக்கும் கேது சுருங்கும் தன்மையை உடைய கிரகம், அதாவது கான்ட்ராக்டிவ் பிளானட்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு அவனுக்கு ஒரு பாடத்தை ஞானத்தை போதிக்கக்கூடிய கிரகம் தான் கேது. ராகு என்பவர் தேவையில்லாத எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம். அதாவது தேவையில்லாத பணம், இல்லீகல் மணி, கேம்பிளிங்கு, சூதாட்ட விடுதி, சாராயம் விற்கிற இடம், கள்ளக்கடத்தல், கஞ்சா, ஹெராயின், போதைப் பொருட்கள், இது எல்லாமே ராகு தான். கள்ள தொடர்பு, தேவையில்லாத பெண்களுடைய சகவாசம், சிறை தண்டனை, கொலை ஆறுது, சுசைடு பண்ணிக்கிறது, இது எல்லாமே ராகு பகவானுடைய காரகத்துவம். அப்போ ராகு பகவான் அவர் திசையில் எப்படி நல்லது செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு பகவான் வந்து உங்களுக்கு நான் சொன்ன கண்டிஷன்ல இருக்கணும். மேஷ, ரிஷப, கடக, கன்னி, மகர ராகு 3, 6, 11, 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு லக்னத்திலிருந்து குரு பார்வையில் 5, 7, 9ஆம் பார்வையில் இருக்கக்கூடிய ராகுவா அமைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க மகர ராசின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ராகு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவர் வாங்கின நட்சத்திர பாதமும் கொஞ்சம் சுபத்துவம் ஆயிடுச்சுன்னா நீங்க மிகப்பெரிய ராஜயோக பலன்களை பெறுவதை உலகத்தில் யாராலையும் தடுக்க முடியாது. இது தெய்வத்தின் மீது ஆணை. இதுதான் உண்மை. ராகு பகவான் தரக்கூடிய யோகங்கள்லேயே ரொம்ப முக்கியமான யோகம் என்பது பர்வத யோகம். பர்வத யோகம்னா என்னன்னா, ஒரு மனிதன், ஒரு பையன் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து குடிசையில் இருந்து அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் ஒரு மகன் பிறக்கிறான். அவர் மெதுவாக வளர்றாரு. தன்னுடைய 20, 25 வயது, 35 வயது, 40 வயதெல்லாம் தாண்டும் போது கேபினெட் மினிஸ்டராக இருப்பார். ஏன்னா பர்வத யோகம் என்பது ரொம்ப ரேர் யோகம், அரிய வகையான ஒரு யோகம். சிறு வயதில் ரொம்ப எளிமையான குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய உழைப்பாலும் தன்னுடைய புத்தியாலும் யாருடைய துணையுமே இல்லாமல் தன் வாழ்வை செங்கல் செங்கலாய் தானே செதுக்கக்கூடிய யோகம்தான் பர்வத யோகம். பர்வதம் என்றால் மலை. மடுவில் பிறந்த ஒருத்தர் மலையை போல் வளர்வதுதான் பர்வத யோகம். ஆக அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரம் என்பது ராகு பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. சாதாரணமாக இருந்த ஒரு பஸ் கண்டக்டரை இந்தியாவிடம் ஏன் உலகத்துடைய மிகப்பெரிய ஐகானாக மாற்றியதும் அந்த ராகு தான் அவருடைய திசையில். ஆக ராகு பகவான் என்பவர் சாதாரண கிரகம் அல்ல. ஒரு மனிதனை இந்த பக்கத்திலிருந்து அந்த பக்கம், அந்த பக்கத்திலிருந்து இந்த பக்கம், அதாவது போலீஸால் கொலை செய்யக்கூடிய குற்றவாளியாக இந்த பக்கமும், இல்லை குற்றவாளியை சுடக்கூடிய துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லக்கூடிய போலீஸாகவும் அந்த பக்கமும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை ஏற்படுத்தக்கூடியது ராகு. நினைச்சாருன்னா சுபத்துவமாக இருந்தாருன்னா போலீஸ் ஆக்கிடுவார், பாவத்துவமாக இருந்தாருன்னா குற்றவாளி ஆக்கிடுவார். இவ்வளோதான் மயிரில் தான் வித்தியாசம். அப்படிப்பட்ட ராகு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் 21 ஆண்டுகளுக்கு பிறகு சராசரியாக 24, 25 வயசுக்குள்ள ராகு தசை உங்களுக்கு நான் சொன்ன கண்டிஷன்ஸில் சுய ஜாதகம், உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ நான் சொன்ன விஷயம்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு, எங்கள்கிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் இருக்குது. பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு அப்பாயின்மெண்ட்டை வாங்கிட்டு பாருங்கள். துல்லியமாக உங்கள் லைஃப்பில் அடுத்தது ஃப்யூச்சரில் உங்களுக்காக எது காத்திருக்கு அப்படிங்கிறத பின் பாயிண்ட்டாக சொல்ல முடியும். இதுதான் உண்மை. ஆக ராகு பகவான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவர் மட்டும்தான் 9 கிரகத்தில் அதீத ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகம் அவர்தான். ராகு பகவான் is an hybrid planet of Shani. சனி பகவான் இவ்வளோண்டு ஆப்பிள் அப்படின்னா ராகு பகவான் இவ்வளோ பெரிய ஆப்பிள், இவ்வளோதான். சனிக்கும் ராகுவுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. சனி பகவான் கரு நீலம், ராகு பகவான் அட்டக்கரி கருப்பு, அதாவது ஒரு மிட் நைட்டில் இருக்கக்கூடிய கருப்பு தான் ராகு பகவான்.
ஆக இந்த ராகு பகவான் 21 24 வயசுல மகர ராசி அன்பர்களாகி நீங்க உங்களுக்கு திசை ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்னா 18 வருஷம் ஜி 39 40 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை தான் போடு. ஸ்பீக் டைம்ல வரும் இந்த ராகு தசை. நான் சொல்லக்கூடிய 5 இடங்கள்ல குரு பார்வையில் 3 6 11 12 லக்னத்திலேருந்து இருந்துட்டாருன்னு சொன்னால் அந்த ராகு வாங்கின நட்சத்திர பாதம் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஆண்டவனே உங்கள் பக்கம்தான், யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் ஜெயிக்கிறது, நீங்கள் மிகப்பெரிய அளவில் ராஜ பதவிகளில் உட்கார்றது யாராலையும் தடுக்க முடியாது என்பது தெய்வத்தின் மீது ஆணை. ஆக என் உயிரினும் மேலான மகர ராசி அன்பர்களே, உங்களை மறுபடி வேறொரு புதிய காணொலியில் சந்திக்கும் வரை உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.